நண்பர்களே, இதுதான் கொல்லாம்பழம் மரம். இதில் வந்து இந்த இருக்கு பாருங்க, இதுதான் கொல்லாம்பழம். இது சிவப்பு கலரில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும், பச்சை கலரில் இருக்கும். இந்த பழம் வந்து வணக்கம் நண்பர்களே, இதுதான் கொல்லாம்பழம் மரம். கொல்லாம்பழம்னா நம்ம பாயாசத்துக்கு போடுவோம் பார்த்தீங்களா, முந்திரி பருப்பு. அந்த முந்திரி பருப்பு இதில் தான் இருக்காங்க, எடுக்காங்க. இந்தா பாருங்க, இதுதான் பழம். இந்த பழத்தில் இந்த இருக்கலாம், இதுதான் முந்திரி பருப்பு வருது கொட்டை. இதை எடுத்து இப்படி போட்டுடணும். ஏன்னா இதை வந்து தோட்டத்துக்காரங்க இந்த கொட்டையை மட்டும் பயன்படுத்துவாங்க, இந்த பழத்தை கேட்க மாட்டாங்க. இந்த பழத்தை நம்ம இப்போ எடுத்து
ம்
ஒரு சின்ன டேஸ்ட்னா டேஸ்ட்டு, செம டேஸ்ட்டு,
அப்பப்பா.
முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டு.
ஆஹா
நம்ம உடம்புல உள்ள சளி அப்படியே இறக்கிடும்.
ஆஹா.
சளி பிடிச்சவங்க இந்த பழம் தின்னா ரொம்ப நல்லது.
அடடா,
அப்படியே சளி அப்படியே இறங்கும் கம்ப்ளீட்டாக.
அப்போ தானே.
ரொம்ப இனிப்பாக இருக்கும். பாருங்கள், எங்கள் நண்பர்கள்லாம் பழம் வச்சுருக்காங்க, கையில் பறித்து சாப்பிடுதாங்க. அங்கே பாருங்கள், மேலே மரத்துலலாம் ப பழமாக இருக்குது பாருங்க, பழம் கிடக்கு பாருங்க, சிவப்பு சிவப்பாக கிடக்கு பாருங்க, அதான் பழம்.